வணக்கம் தமிழ் மக்களே. இது வந்து சாத்தனூரினுடைய சாத்தனூர் டேம். இது லாஸ்ட் பகுதி. தண்ணி வந்து டேமில் அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கா இந்த ஷட்டரில் தான் ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. உபரி நீர்லாம் வந்து வெளியில் போகிற மாதிரியான லாஸ்ட் ஷட்டர் பாருங்க. இப்போது தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால் தண்ணி போய் எல்லாம் மரம் எல்லாம் எப்படி நிற்கிது பாருங்கள். இது வந்து ஒரு ஒர்க்கிங் டேயில் வந்தோம், அதனால் கூட்டங்கள் கொஞ்சம் கம்மி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷட்டர் வந்து மொத்தம் 11 ஷட்டர் இருக்குது. தண்ணி இதையும் மீறி நிறையா வரும்போது தான் தானாகவே வெளியில் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நடக்க முடியாதுங்களாம். ஏன்னா தண்ணி இருக்கிற கீழே பகுதியில் வந்து பாசம் பிடிச்சிருக்கும், அதனால் நடக்க முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அளவு போட்டிருப்பாங்க, 15 அடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு அடிக்கும் எவ்வளோ எத்தனை கனஅடி திறக்கிறாங்கன்றது அந்த ஷட்டர் மேலே தூக்கும் போது கீழே வர தண்ணியினுடைய அளவு தெரியும். நல்லா ஒரு அமைதியாக இருக்குது. Okay, bye.